மச்சான், டேய், பூ போட்ட சட்டிடா, டேய்.
அது பூ போட்ட சட்டி இல்லடா, பூம சட்டிகள். ஆண்கள் அணிந்த மாதிரியே பூம சட்டிகள்.
வாங்கி விட்டீர்களா?
வா, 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 வாங்கிக்கோ.
வாங்கி விட்டீர்களா?
நான் வாங்கி விட்டேன், நீங்க வாங்கி.
ஏய், ஏன் சௌகரியம்?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
தண்ணி உள்ள போடுவோம், வெளியே போடுவோம்.
அட ஒரு பையா, வாங்க சொல்லுவாங்க. ரோஜா காட்டுல வில்லங்கக்காரன் வந்தா யார் யாருக்கு மேல போட்டு சொல்ல மாட்டாங்க. காலையில ஓனருக்கு போன் பண்ணி சொல்லுவாங்க.
எப்படியா பையா, உன்னால நான் என்ன அசிங்கமா கேக்குறா? என்ன ஆட்டத்துக்கு வர வீட்டுல இருக்க வேண்டியதுதானா?
யார் தெரிஞ்சா சட்டி மேல போட்டு வந்தா அவனா?
யார் லட்சினா? யாருமே பேச மாட்டாங்க.
சத்தியமா இந்த வள்ளி மலையில யாருக்கு தெரியுதோ இல்லையோ, நீங்க சொல்லி இப்ப சொல்லி கொடுத்துறீங்களா?
இல்லைங்க,
யார் வந்தா?
உட்காரு வாய். ஓய், உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
சாமியா, ரொம்ப நாளே எனக்கு கல்யாணம் ஆகல ஐயா.
உனக்கு கல்யாணம் ஆகல.
அப்ப இப்படியே வச்சு கோயில் யார் கேட்டா உங்களுக்கு எங்க கல்யாணம் ஆகும்?
நான் என்ன பண்றது? வரான் என்னை பார்க்கறான் போயினாங்கிறான், வரான் என்னை பார்க்கறான் போயினாங்கிறாங்க.
அந்த அளவுக்கு நான் யாரு?
என்ன பண்றது? ரொம்ப நாளா கல்யாணம் ஆகல. அப்ப எங்க அப்பா அம்மா போய் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் வச்சாங்க.
கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க.
கல்யாணம் வச்சுட்டாங்க. சரி வேலைக்கு போவோம், காலைல சம்பாதிப்போம் அப்படின்னு பாக்குறாங்க. நான் வேலைக்கெல்லாம் போறது கிடையாது.
அப்பவும் மாணவரே சுத்திக்கிறேன்.
புறம்போக்கு மாதிரி ஊரை சுத்தி வருகிறேன். எங்க அப்பா அம்மா பார்த்தாங்க சாமி. எங்க அப்பா அம்மா பார்த்துட்டு, நீ என்ன புறம்போட்டை சுத்திக்கிறிய, நீ வீட்டுல இருக்காத, வீட்டை விட்டு வெளியே போறான்ட்டாங்க. எங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்க வீட்டை விட்டு வெளியே போறான்னு. நேரா சொன்ன என்னத்துக்கு எறும்பு சூத்துல மாய் பஞ்ச மாதிரி உட்காந்து கிடக்குறான். ஒருத்தன் பேசிக்கிறனால ஊன் ஓட்டுற மாதிரி இல்லையா?
உங்க வீட்டுல
ஆ ஆள் இவன் ஓடுது.
இப்போ சொல்லிட்டு போனா
என்ன சொல்லிட்டு போனா? இவன் ஓட மாட்டியா?
போட போட
சாப்பிட்டியா? சொல்றா சொல்றா.
சாமி நேரா பண்ணாங்க, இனிமே என் வீட்டுல இருக்காத, வீட்டை விட்டு வெளியே போடான்ட்டான்.
வீட்டை விட்டு வெளியே போடா.
வீட்டு விட்டு வெளியே போடான்ட்டாங்க.
நான் ரோசக்காரியா, ரோசக்காரன் நான்.
வயிற்று விட்டு வெளியே தள்ளிட்டாங்க.
எங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரி இனிமே இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன்.
அதானே.
என் பொண்டாட்டி புள்ள விட்டு மொத்த பேரை காலி பண்ணிட்டு நான் ஊர் விட்டு எங்கன்னா போய் பஸ் இருந்து கிளம்பி வந்துட்டுங்க. நேரா வந்தோடனே பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறலாம் நின்னுக்கிறேன். என் கூட பச்சை பையன் என்ன பண்ணா, அந்நேரத்துக்கு வந்துங்கிறாயா.
அந்நேரத்துக்கு உன்னை பார்த்துட்டான்.
அவன் வசிட்டே இருக்கிறான் போல.
அடடே.
நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அவன் படிப்பு நல்லா படிச்சா நான் படிக்கலுங்க, அதனால ஃபெயில் ஆயிட்டேன் நான். அவன் பெரிய வச்சுட்டாங்கிறான் போல. என்னடா மச்சான் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுங்கிறத கேக்குறாங்க.
கேக்குறான்.
அவன் உன்னை பார்த்து கேட்கறான்.
என்ன பார்த்து கேக்குறான்,
படிக்கவ படிக்காத பார்த்து ஏன்டா இங்க நிக்கிற?
ஏன் நிக்கிற? என் ஃப்ரெண்டாச்சு அவன்.
ஒரு மனிதனுக்கு முக்கியமானது கல்வி.
ஆமாங்க.
திருட முடியாத சொத்து அந்த கல்வி.
ஆ
ஆமாங்க.
அந்த கல்வியை சேர்த்து விட்டால் செல்வம் தானா சேரும்.
தானா சேரா.
நீங்க சொன்னீங்க. அவன் சொன்ன பிரகாரம் என்ன பண்ணாங்க, என்னடா நின்னுங்கிறது கேட்டா, மச்சான் இந்த மாதிரி விஷயம், நான் வேலை வெட்டி போறது இல்ல, என்னை வீட்டு விட்டு செஞ்சுட்டாங்க எங்க அப்பா அம்மா. மச்சான் நீ கவலைப்படாதடா, ஏய் 3 அடி பில்டிங் கிட்டா நம்ம வீடு எந்திரிது.
எங்கேயும் போவாதே. ஆறு வீடு நினைச்சாச்சே.
ஆ அதானே கீழே வந்து எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க.
நீ உங்க வீட்டுக்காரங்க போய் அடைய போற. அதனால என் வீட்டுக்கு வரான்னு உன் நண்பன் சொன்னான்.
அதுக்கு மேல் பில்டிங்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நானும் என் பொண்டாட்டிக்கிறோம்.
சரி,
மூணாவது ஃப்ளோர்ல யாருமே கிடையாதுடா, நீ குடும்பம் வந்துடுறான்ட்டான்.
காலியா இருக்குது, நீ குடும்பம் ஒருத்தராக இருக்கிறேன்னு சொன்னான்.
அவன் சொன்ன பிரகாரம் நான் என்ன பண்ண, மூணாவது பில்டிங் போயிட்டுங்க குடும்பம் லாஸ்ட் பில்டிங் போயிட்டேன்.
லாஸ்ட்
அவன் என்ன சொன்னான், மச்சான் எப்படியோ ஒண்ணு எங்க அப்பா அம்மா வாடகை பணத்தை கேட்குறோம்,
என்ன பழக்க வழக்கெல்லாம் வேற இருந்தாலும் வாடகை கரெக்டா கொடுத்துடணும்.
மாசம் மாசம் நீ வாடகை கொடுத்துருந்தாலும் கரெக்டாக சொன்னாங்க.
அப்பாலா இருந்தாலும் பள்ளியா இருந்தாலும் கணக்கு வழக்குன்னா கரெக்டா இருக்கணும்.
அது என்ன உண்மை தானே. சரிடா மச்சான் நான் சம்பாதிச்சதான் கொடுத்துட்றேன்னாங்க. நான் என்ன பண்றது, 3 மாசம் ஆகுதுங்க. 3 மாசம் சம்பாதிக்கிற அப்படியே செலவாகி போகுது, சம்பாதிக்கிற செலவாகி போகுது.
செலவாகி போகுது. ஆமா, 3 மாசமா வாடகை கொடுக்கல.
3 மாசம் ஆகி போச்சு, வாடகை கொடுக்கவே இல்லை. அவன் போகும்போது வரும்போதெல்லாம் கேட்டுக்கிறான், ரொம்ப டென்ஷன் ஆகுது. சரி நான் என்ன பண்ண, வாடகை தரேன் வாடகை தரேன்டா, அர்ஜென்ட் பண்ணாத எல்லாம் எல்லாம் சொல்லிக்கிறான்.
என்ன வாடகை கொடுத்தவன் கேட்க மாட்டானா?
அவன் ஏய் வாடகை கொடுக்க முடிஞ்சா கொடுக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா காலி பண்றான்.
சௌகரியமாண்டா குடும்பம் இரு, கூட்ட காலி பண்ணான்டா.
வீட்டை காலி பண்றானாங்க. அவன் சொன்ன வார்த்தை எனக்கு பிடிச்சிக்குது.
அடடே,
நேரா போன ஒரு மூட்டை வெடி வந்து வாங்கினாங்க. வீட்டுல வச்சா நம்ம கொளுத்து வச்சா வீட்டு டமாலாகி போச்சு. கரெக்டாக பண்ணான்.
காலி பண்ணீங்களா?
ஏய் அவன் என்ன சொன்னான், முதல்ல வாடகை முதல்ல கொடு.
வீட்டை காலி பண்ணல, கரெக்டா?
அதனால தான் நான் மூணாவது பில்டிங்ல இருந்து வெடி மருந்து வச்சு பத்த வச்சேன். பில்டிங் தரமட்டமா போச்சு.
வீடு காலி பண்ணா அப்படி இல்லடா, வாடகை கொடுக்கலன்னா குழந்தை குட்டியோட கூட்டு விட்டு முதல்ல வெளியே போடான்னு அர்த்தம்.
ஏய் சொல்ற கம்யூனிட்டி தெளிவா சொல்லிவிடும். வீட்டு விட்டு வெளியே போனானா நான் போறேன். அவன் ஷார்ட்டா வீட்டை காலி பண்றான்னா மொத்தம் வீட்டை காலி பண்ணிட்டான். இப்போ கூட டவுட்டா இருந்தா வச்சுக்கா, என் வீடு ஒரு வீடு இருந்தா வாடகை கொடு, நான் வாடகை கரெக்டா கொடுத்துட்றேன்.
இல்ல வீடு காலி இல்லை.
சரி பரவாயில்ல, ஆள் உஷாரா இருக்கிற நீ.
ஏனடா காலத்தாமதம் கேட்டால் கட்டு கண்களை கொத்தி அழைத்து கொண்டிருக்கிறார். வாழ கட்ட பையனை அடே காவல். இடம் காலியா இருக்கு, உக்காரு சாமி. உக்கார வேண்டியதா? ஏய்னா வெயில் குடிச்சிட்டா? ஆமா, நானா காக்க வேணாம்.
ஏண்டா வீராதி வீரன் சூராதி சூரன்
தூத்துவாண்டி பேரன்.
யாருமே முடியாது. இந்த முத்தாத்தல் கிராமத்திலே
வந்துட்டு மாணவரே அடிச்சுட்டாங்க. ஏய், வந்துட்டு மாணவரே அடிச்சுட்டாங்க. கேட்க மாட்டேன். அப்படியே சுத்தி பாத்துக்கிறேன். ஆனா போய் சாப்பிடுங்க. மாத்தா எங்க பையா?
ஏ தம்பி தானே விட்றா,
அப்படியே விசில விட்டாட்டா ரெண்டு வீட்டு பேசுறமா. ஏய், ஓட்ட போடா. அண்ணனை கொஞ்சம் நின்னு வேடிக்கை பார்த்துக்கிற வேடிக்கை. ஒரு நேரமா இருக்க மாட்டேன். நான் சாவடிச்சு போட்டுவேன்.
பேச விட்றா.
வேற யாருக்கும் வச்சுக்கோ.
ஏ தம்பி தானே விட்றா,
ஏய், வாடா. அண்ணனை அடிக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பார்த்துக்கிறேன், வேடிக்கை.
விட்றா, சின்ன பையனை விட்றா.
எதிர்ப்பு ஓரமா
நம்பி தானே விடுறா.
என்ன விட்றா?
சின்ன பையனா?
என்ன சின்ன பையனா? என்ன தெரியாம செய்தா?
அட மன்னிச்சு விடுறா.
என்ன மன்னிச்சு விட்றா?
வயசுல பெரியவனா நீ?
என்ன வயசுல பெரியவன்டா?
ஏய், திரும்ப திரும்ப பேசுற.
என்ன திரும்ப திரும்ப பேசுற?
மூணு முறை பேசுற.
என்ன திரும்ப திரும்ப பேசுற?
திரும்ப திரும்ப பேசுற.
என்ன திரும்ப திரும்ப?
திரும்ப திரும்ப பேசுற.
வாத்தா லூஸ் ஆயிட்டான்டா, லூஸ் ஆயிட்டான்டா.
திரும்ப திரும்ப பேசுற. திரும்ப திரும்ப பேசுற. பேசுறதுக்கு சத்தியமா ஒண்ணும் பேசுற.
வேடிக்கை பார்த்துக்கிறான், வேடிக்கை.
விட்றா, விட்றா, நம்பி தானே விட்றா.
ஏய், மத்த அவர் பேசுனா அவருக்கு பேச. ஏய் தம்பி ரமேஷ், வாடா முடியா. யார்கிட்ட பேசுறா? மத்த வாண்டியா. ஏய், ஊருக்கு ரவுடி என்ன பேசுறா? நாச்சி ஆயிடுவோம் நாச்சி.
விட்றா, டேய்.
ஏய், எவ்வளோ
ஏய், விட்றா, அண்ணன் தானே சொல்றேன்.
டேய், போய் பேசுங்கிறான். டேய், சுத்தமா உட்கார்றா. என்னடா தம்பி போய் பேசிக்கிறான்டா? என்ன ஆச்சுடா? அச்சுண்டா என்ன பண்ண முடியும்? அடிச்சேன்டா.
ஏய் உட்கார மாத்தா குடுகுடு உட்காரா. அச்சு பாரு, அச்சு பாரு, மாத்தா வந்து வாங்கி வர தெரியும். ஏய், என்ன உட்காரா? மாத்தா புகை சேர்த்து தலைவலி இருப்பேன். ஏய், கீசி வர்றா அவருக்கு சொல்லிட்டேன் கீசி.
குடிக்கிறது நான் தான். வாத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு போ.
என்ன பாரு, முகத்தை பாரு.
சூத்தியா பார்த்துன்னு.
என்ன மட்டும் கிராமத்திலே
ஆளு கண்டா ராஜா. அவங்க சைக்கிள் எல்லாம் கீசிருந்தா பார்த்தா அரை மணி நேரத்துல தூக்கிடுவாங்க. டேய், அவங்க நாலு மணிக்கு வச்சுவாங்க. மாத்தா மூஞ்சில பூரா விடுவேன்.
என்னடா கையெல்லாம் உதிருது?
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு. ஆவு.
வாயில வச்சான்.
1000 பேருக்கு சொந்தக்காரனாக சந்திரசேகர் ஜமீன்தாரை பெயர்
ஆமாங்க, யாரும் கிடையாது.
எனக்கு நிகர் யாரும் இருக்கக்கூடாது. கிராம மக்கள் அனைவர்கள்.
அடிமைகளா.